Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனல் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். ஏன்னா எங்கள் அண்ணன் மகன் வந்திருக்குது, எங்கள் அண்ணி வந்திருக்காங்க, எங்கள் சின்ன அண்ணன் வந்திருக்கிறாரு, எங்கள் பரமண்ணன் லாஸ்ட் அண்ணன் என்னை பார்க்க வந்திருக்காங்க. ஆயுத பூஜை வீட்டுக்கு சாமி கும்பிட வாங்கினேன், ஆனால் வரல. ஆனால் அவங்களா பிளான் பண்ணி வந்துட்டாங்க. என்ன தங்க, எப்படி இருக்குது?
Yes.
Hi சொல்லிடுங்க. வாங்க போய் சாப்பாடு என்னன்னு பார்த்துலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன லஞ்ச் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். எங்கள் அண்ணி, சின்ன அண்ணி, ஆறாவது அண்ணி, லாஸ்ட் அண்ணி இவங்க தான். ஹரீஷ் மாமான்னு சொல்லு. ஹரீஷ் மாமா ஹாய். இந்த பையனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கு ஹரீஷை. வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். இங்கே சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இன்னைக்கு வந்து மாங்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு மாங்கொட்டை எல்லாம் போட்டு சூப்பராக சாம்பார் வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா இருக்கும் மாங்காய் சாம்பார். ரொம்ப நாளாச்சு மாங்காய் போட்டு சாம்பார். நேற்று வாங்கிட்டு வந்தாங்க பாப்பா மாமா. அதில் மாங்காய் சாம்பார், இங்கே அப்பளம், சுண்டல் இருக்குதான், சுண்டல் செய்யலை. இங்கே வந்து சக்கரை பொங்கல், இங்கே நல்லா ரசம், எப்பயும் போல் அரைச்சி விட்ட ரசம் நம்ம வீட்டில் சூப்பராக இருக்கு இன்னைக்கு ரசம். பருப்பு வடை, இங்கே மாங்காய் பச்சடி. இன்னைக்கு அவ்வளோதான், காய் எதுவுமே செய்யலை. ஏன்னா சுண்டல் பொங்கல் எல்லாமே சாப்பிட்டதுனால கொஞ்சம் அண்ணன் வர்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாயாசம் மட்டும் சரி சாயந்தரமாக வச்சுக்கலாம்னா வேணாம் விட்டாங்க, சக்கரை பொங்கல் இருக்கிறதுனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கன்னு சொல்லு.
பாய்.
பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.